சிலோன் பசலைக்கீரையை வச்சு சூப்பராக ஒரு சூப் வச்சு காட்டுறேன் வாங்க. இதுதாங்க வந்து சிலோன் பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து கொத்துக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, கொத்து பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்து கொத்தாக வந்து இது இருக்கிறதுனால இதுக்கு கொத்து பசலை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. நீங்கள் இதை ஒரு தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டோட கீரையை நீங்கள் எடுத்துட்டு இந்த தண்டை எங்கேயாவது கொஞ்சமாக மணல் இருக்கிற இடத்துலையோ இல்லை ஒரு தொட்டிலையோ இல்லை உங்கள் தோட்டத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் மணல் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து நட்டு வச்சிங்க அப்படின்னாக்கா அது பாட்டு வருஷம் 365 நாளும் உங்களுக்கு இந்த கீரைக்கான பஞ்சமே இருக்காது. உங்களுக்கு கீரை தேவைப்படக்குள்ளெல்லாம் நீங்கள் ஒடிக்க ஒடிக்க அது வந்து நிறைய துளுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு வந்து நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த கட் பண்ண கீரையை வந்து ஒரு பாத்திரத்துக்கு, நம்ம எந்த பாத்திரத்தில் சூப் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு வந்து இதை மாற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டுக்கோங்க. ஒரு 10-15 பல்லு பூண்டு வந்துட்டு அதையும் வந்து இதில் தட்டி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து அதையும் இதில் தட்டி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா ஒரு சொம்பு தண்ணி வந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து இதில் நிறையா சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம், நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து இதில் நல்லா ஒரு சொம்பு தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, இதில் புரோட்டீன் இருக்குது, உடம்புக்கு நல்லது தரக்கூடிய ஃபேட் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, நார் சத்து இருக்குது, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, கந்தகம் சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் வந்து இந்த ஒரு கீரையிலேயே நமக்கு கிடைக்கும். இந்த கீரை சூப் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்னு பார்த்தோம்னா, கண் பார்வை வந்து நல்லா தெளிவாக தெரியும். வாதம், பித்தம், கபம் இது வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய எல்லா வியாதிகளுக்கும் மூல காரணமே இந்த வாதம், பித்தம், கபம் தான். இந்த கீரை சூப் குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறதுக்கு இடமே இல்லாமல் போயிடும். நீர் சுருக்கு, நீர் கடுப்பு, இப்போ வெய்ய காலம் வந்துருச்சு இல்லைங்களா, யூரின் வர மாதிரியே இருக்கும், ஆனால் வராது. இந்த தண்ணி நீர் சத்து நம்ம உடம்புல குறையிறதுனால இந்த நீர் சுருக்கு, நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய காமனாக வந்து இருக்கும் உங்களுக்கு. அது வந்து இது இருக்காது. ஏன்னா உடம்ப வந்து நல்லா குளிர்ச்சியாக அது வச்சுக்கும் இந்த கீரை. அதனால இந்த நீர் சுருக்கு, நீர் கடுப்புக்கு வந்து இது சூப்பரான ஒரு ரெமடியாக ஒன்று இருக்கும். இன்னொன்று கண் எரிச்சலை குணப்படுத்தும். நமக்கு உடம்பு பாடி ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண் வந்து கண் வந்து ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கண் எரிச்சலை வந்து குணப்படுத்தும். ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தும். மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது. கான்ஸ்டிபேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மலச்சிக்கல் வந்து இருக்கவே இருக்காது. இவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குது. இது இல்லாமல் ரத்த சோகையை நீக்கும், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கல் அடைப்பை வந்து நீக்கும், தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும், மூட்டு வலிக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது, ரத்தத்தை வந்து நல்ல விருத்தி பண்ணும். இவ்வளோ அருமையான ஒரு சூப்பை வந்து டெய்லி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கீரைன்னு மட்டும் கிடையாது, உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அந்த கீரையை இதே மெத்தடில் சூப் வச்சு குடிங்க. டெய்லி ஒரு கீரை சூப் வந்து ஒரு 11 மணி அளவில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நம்ம வைக்க முடியும். கப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். தினம் ஒரு சூப்பு குடிச்சு உடம்பையும் மனசையும் எப்பயும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள நல்ல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. சுவையான ஆரோக்கியமான சமையல் மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு வீட்டிலேயே நம்ம என்ன வந்து கை வைத்தியம் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான தீர்வும் வந்து என்னோடய வீடியோக்களில் வந்து நான் சொல்லியிருக்கேன். நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழலில் என்னென்ன வந்து வியாதிகள் நமக்கு வரும், அதை எப்படி வந்து நம்ம வீட்டிலேயே வந்து குணப்படுத்திக்கலாம் நம்ம கிட்டே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.